அவர் ரைட்டில் இருக்காருண்ணா.
கொடுப்பான். அதே மாதிரி அவனுக்கு வந்து இந்த ஒன்றரை வருஷ காலமாக ரொம்ப படுத்த படுக்கையில் இருக்கும்போது அப்போ ஒழுங்காக இருடா, ஒரு ஆறு மாதம் எங்கேயும் போகாதுன்னு சொன்னால் உடனே டைலாஸ் பண்ணால் ஓட போய் இங்கேருந்து போய் நாகர்கோயிலில் ஆட ஆடுவான். ஆடாத ஆடாதன்னு சொன்னாலும் அப்புறம் அங்கே மயங்கி போட்டு கீழே விழுந்து விழுந்து இத்தனைந்தோறும் நான் நேற்று காலையில் தான் ஒரு ஒம்பது மணிக்கு பேசினேன். அப்புறம் நைட்டு ஒம்பதரைக்கு பேசினேன். டேய் உடம்பை பார்த்துக்கடா, உடம்பை பார்த்துக்கடா. இல்லை நான் நல்லா இருக்கேன், நான் நல்லா இருக்கேன். அவன் என்னென்னா எனக்கு மட்டும்தான் இன்ட்ரெஸ்ட்லேயே பயப்படுவான். நான் வந்து ச சண்டை போட்டுருவேன், அவன்கிட்ட அடிச்சு போடுவேன். ஒழுங்காரு, என் பேச்சை மட்டும்தான் கேட்பான். அப்பா நான் திட்டியிருக்கிறேன், நிறையா திட்டியிருக்கேன். அப்போல்லாம் எனக்கு வந்து மன வருத்தத்தை கொடுத்தான். அப்புறம் அதுக்கு பிறகு நானே போய் பேசிட்டேன், சரி தம்பி வாடா இங்கே வாடான்னு சொல்லி. இன்றைக்கி அவன் குடும்பம் வந்து ரொம்ப, அவன் இன்றைக்கி வசதி இல்லை, ஒன்று ஒன்றும் இல்லை. அவன் அந்த பாப்பா, அந்த பையன், அவங்க மனைவி, ஒரு இலவும் தெரியாது. பாவம் எல்லோரும் சேர்ந்து நடிகர்கள்லாம் சேர்ந்து எல்லாம் அவருக்கு அந்த குடும்பத்துக்கு நீங்கள் எல்லாம் செய்யணும். அதான் என்னை ஆண்டவனை வேண்டிக்கிறேன்.
அவர் ரைட்டில் இருக்காருண்ணா.
உங்களுக்கு ஒரு ஆளுக்கு தான் பயப்படுறாங்க, வேற யாருக்கும் இல்லை.
அண்ணா அண்ணா நான் மொபைல் கொஞ்சம்.
வழி விடுங்க, வழி விடுங்க, போட்டு.
ஆ வண ரைட்.
கொஞ்சம் கீழே இறக்குங்க ராஜா. பேசு பேசுங்க.
வணக்கம். எங்களுடைய சக கலைஞர் அண்ணன் போண்டாமணி அண்ணன் மரணத்திற்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுடைய நடிகர் நடிகர்கள் சார்பாகவும் எங்களுடைய தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துடைய தலைவர், முன்னாள் நடிகர் சங்க தலைவர் கேப்டன் அவருடைய சார்பாகவும் நாங்கள் வந்து இப்போது அஞ்சலி செலுத்தினோம். எங்கள் கழக மாவட்ட செயலாளர் அண்ணன் அனகை முருகேசன் வந்திருந்தாங்க. ஏற்கனவே வந்துட்டு நடிகர் சங்கத்தில் தலைவராக இருக்கும்போது அண்ணன் போண்டாமணி அண்ணன் வந்து அவருடைய திருமணத்தை அந்த நடிகர் சங்க மண்டபத்தில் தான் நடத்தணும்னு சொல்லி டேட்டு கேட்டிருக்காங்க. அப்போது வந்து டேட்டு இல்லைன்னு சொல்லிட்டு அங்கே மேனேஜர் வந்து டேட்டு நாங்கள் வேறு ஒரு கல்யாணத்துக்கு அட்வான்ஸ் வாங்கிட்டோன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இதை வந்து அண்ணன் போண்டாமணி அண்ணன் கேப்டன்கிட்ட வந்து சொன்ன உடனே கேப்டன் வந்து முதல்ல நடிகருக்கு தான் முன்னுரிமை கொடுக்கணும்னு சொல்லிட்டு வாங்கின அந்த அட்வான்ஸை திரும்ப கொடுத்துட்டு போண்டாமணி அண்ணனுக்கு அந்த நடிகர் சங்க மண்டபத்தில் கல்யாணத்தை நடத்தி கேப்டன் வந்து மேற்கொண்டு அவருக்கு வந்து நிறைய நிதி உதவி பண்ணாங்க. இன்றைக்கி கூட நான் வரும்போது சொல்லிட்டு தான் வந்தேன் அந்நியார் அவர்கள்ட்ட, பொதுச் செயலாளர் அவர்கள்ட்ட, இந்த மாதிரி போகிறேன் அப்படின்னு. இப்போ எங்களுடைய கழகத்தின் சார்பாக ஒரு நிதி கொடுத்தாங்க. அதுக்காக தான் எங்களுடைய மாவட்ட செயலாளரும் வந்திருந்தார். அவரை இழந்து வாடும் குடும்பத்திற்கு எங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்போ எங்களுடைய மாவட்ட செயலாளர்.
மணி அண்ணன் அவர்கள் தலைவர் கேப்டன் மீது ரொம்ப பற்றுதலும் பாசமாக உள்ளவர். ஏன்னா அவர் திருமண தேதியை குறித்து அந்த திருமண மண்டபத்திற்கு நடிகர் சங்க திருமண மண்டபத்தில் திருமண தேதி கேட்டபோது அவர் ஒரு இலங்கை தமிழர் அப்படின்றது அப்போ அந்த நேரத்தில் சொன்னாங்க. இலங்கை தமிழர்லேருந்து இங்கே நடிகராக வந்திருக்கிற காரணத்தினால அந்த நடிகர் சங்கத்தில் அன்றைக்கி இடம் கொடுக்கல.
நடிகர் க திருமண தேதி குறித்து அந்த கல்யாண தேதியை போய் அந்த மண்டபத்தில் கேட்கும்போது, நடிகர் சங்க மண்டபத்தில் கேட்கும்போது அது ஏற்கனவே ஒருத்தருக்கு புக் பண்ணிட்டோம், ஆனால் தேதி இல்லைன்னு சொன்ன உடனே தலைவர் கேப்டன் வந்து அண்ணன் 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 பேர் அண்ணன் வந்து அண்ணன் கூட வந்தாங்க.
ம்
அன்றைக்கி தலைவரை நேரடியாக சந்தித்து சொல்லும்போது போண்டாமணிக்கு அந்த திருமணம், அதாவது நடிகர் சங்க கட்டடத்தில் தான் திருமணம் நடக்கும், அந்த திருமணத்தை நானே தலைமை ஏற்று நடத்துகிறேன்னு நடத்தி வச்சார்.
ம்
அந்த திருமணத்திற்கு ஏற்கனவே புக் பண்ணவங்களுக்கு அந்த பணத்தை நான் கொடுக்குறேன், போண்டாமணிக்கு மற்ற செலவை நான் கல்யாண செலவை நான் ஏற்றுக்கிறேன்னு சொல்லி அந்த திருமணத்தை மிக சிறப்பாக கல்யாணத்தை பண்ணி வச்சார். அப்படிப்பட்ட நல்ல எண்ணம் கொண்டவர் தலைவர் கேப்டன் மீது மிக பற்றுதலான அண்ணன் நடிகர் போண்டா மணி அவர்கள். அவர் இறந்த செய்தி கேட்டபோது உடனடியாக எங்களுடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர் அன்னியார் அவர்கள் நீங்கள் நேரடியாக சேர்ந்து அவருக்கு அஞ்சலி செலுத்த வேண்டும் என்று எங்கள் நடிகர் எங்களுடைய இளைஞரணி துணைச் செயலாளர் ராஜேந்திரநாத் அவர்களும் அண்ணன் நடிகர் அவர்களும் நேரடியாக வந்து அஞ்சலி செலுத்த வேண்டும் சொன்னதால் அஞ்சலி செலுத்தினோம். எங்களுடைய தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக அவர்களுக்கு ஒரு நிதி உதவி வழங்கப்பட்டது. ஏன்னா போன தலைவருடைய பிறந்த நாளுக்கு நேரடியாக வீட்டுக்கு வந்து வாழ்த்து சொன்ன நடிகர் அண்ணன் போண்டாமணி அவர்கள் அன்னைக்கு நிதி கொடுத்தாரு.
அன்னைக்கு நிதி கொடுத்தாங்க. ம்
ஏன்னா நடிகர் போண்டாமணி அண்ணனை பொறுத்தளவுக்கு நல்லா சிறப்பாக எல்லா நடிகர்களையும் நல்ல நடிகர்கள்ட்டையும் பழகக்கூடியவர் பழகக்கூடியவர் அதே நேரத்தில் அவரும் உதவி செய்யக்கூடிய எண்ணம் கொண்டவர் தான். அப்படிப்பட்ட நடிகர் அவருடைய மறைவுக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக அவங்க குடும்பத்தாருக்கும் அவருடைய சக நடிகர் நடிகர்களுக்கும் ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்படிப்பட்ட ஒரு நடிகர், ஏன்னா சில இப்போ ஒரு அண்ணா வருத்தப்பட்டாங்க, நடிகர் சங்கத்திலேருந்து மிக முக்கியமான எல்லா பெரிய பெரிய நடிகர் கூட நடிச்சிருக்கார். அவர் பெரிய பெரிய நடிகர் நடித்தா கூட அவருடைய மறைவுக்கு யாரும் வரலைன்றது உண்மையிலே எங்களுக்கு ஒரு வருத்தமாக இருக்குது. நான் என்னை பொறுத்தளவுக்கு நான் ஒரு இங்கே கட்சியில் இந்த பொறுப்பில் இருக்க எங்களுடைய பார்க்கும்போது ரொம்ப வருத்தமாக சொன்னாங்க. ஏன்னா சகா நடிகராக இருந்தாலும் சரி, பெரிய நடிகராக இருந்தாலும் சரி, அவர் அவர் இழந்து வாடும் குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்வதுதான் நடிகர் சங்கத்தினுடைய கடமை. நடிகர் சங்கத்தில் இருக்கின்ற அத்தனை பேருமே வந்து ஒரு நக சகா நடிகருக்கு அஞ்சலி செலுத்த வரலைன்ற போது ஒரு ரத்த வருத்தமாக இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலை இல்லாமல், ஏன்னா இங்கே க கடந்த மூணு மாதத்துக்கு பிறகு தான் இங்கே மூணு மாதம் தான் ஆச்சு பொழிச்சலூருக்கு வந்து அவர் குடியேறி மூணு மாதம் தான் ஆச்சு. அவர் ஏற்கனவே ஐயப்பன் தாங்கல் இருந்தாங்க. அவங்க பொண்ணு படிப்புக்காக இங்கே பக்கத்தில் காலேஜ் இருக்கிறனால அங்கே வந்து நம்ம காலேஜுக்கு போகணும், பொண்ணு இப்போ காலேஜுக்கு போகணுன்னால இங்கே வீடு வந்திருக்காரு. உண்மையிலே ரொம்ப மன வருத்தம் தான். ஏன்னா இது நாளைக்கு கூட ஷூட்டிங் போகக்கூடிய சூழ்நிலை, நாளைக்கு போகிற நடிகர் அண்ணன் கூட நடிக்க இவர் கூட நடிக்கிறதுக்காக நாளைக்கு போகிறதா திருநெல்வேலி போகிறதா இருந்தது.
என் கூட ஆமாம்.
ஆனால் காலம் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை திடீர்னு அவர் மறைவு ஒரு பெரிய அதிர்ச்சியாக இருக்கிறது. இதை தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக அவருக்கு ஆழ்ந்த அவர் குடும்பத்தாருக்கும் அவருடைய கூட நடிக்கின்ற அனைத்து சகா நடிகர்களுக்கும் எங்களுடைய அஞ்சலி செலுத்துகிறோம்.
ஸோ இதில் என்னென்னா, அவர் எம்ஜிஆரோட தீவிர விசுவாசி, தீவிர ரசிகர்.
அவ்வளோதான்
எம்ஜிஆர் மறைந்த முன்னாள் முதல்வர் எம்ஜிஆருடைய நினைவு நாளிலே அவர் வந்து இறந்துருக்கிறாரு. இன்னொரு விஷயம் வந்து நேற்று வைகுண்ட ஏகாதசி, நிச்சயமாக அவர் வந்து அண்ணன் வந்து சொர்க்கத்துக்கு போவார். ஏன்னா நாங்கள்லாம் வந்து அவர் கூட நடிச்சிருக்கிறோம், நிறைய மேடைகளில் அவரோட நாங்கள் நிகழ்ச்சிகள் பண்ணியிருக்கிறோம். ஏன்னா சக நடிகர்களுக்கு வந்து உதவி செய்வார். ஏன்னா எனக்கே வந்து நிறைய இப்போ ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி கூட பேசினார், இந்த மாதிரி ஒரு படம் ஒன்று வந்திருக்குன்னா எம்ஜிஆர் சந்திரன் டைரக்டரு, மயிலாடுதுறையில் ஷூட்டிங்கு ரெண்டாம் தேதியிலேருந்து அப்படின்னு சொல்லி எனக்கே வந்து நிறைய படங்கள் வந்து அண்ணன் வந்து ரெஃபர் பண்ணுவார். இன்றைக்கி வந்து என்னென்னா அவருடைய குடும்பம் வந்து இன்றைக்கி வந்து நெருக்கடியாக இருக்காங்க. அதாவது ஒரு பையன் ஒரு பொண்ணு, அவர் எதுவுமே சேர்த்து வைக்கல. சக நடிகர்கள் எல்லாருமே சேர்ந்து அவருக்கு வந்து உதவி பண்ணணும். இதன் மூலமாக நான் வந்து கேட்டுக்கொள்கிறேன். அண்ணா நீங்கள் பேசுங்க.
கொஞ்சம் இறக்கு ப்ரோ.
தினந்தோறும் வந்து ஒரு இருபது ரூபா வாங்கிட்டு போய் சாப்பிடுவான். அப்படி பழகி தான் ரொம்ப அருமையான புள்ள. ஒவ்வொரு நாளைக்கு அண்ணா நம்ம மாதிரி வடிவேலுக்கிட்ட நடிக்கணும்லாம் சொல்லுவாப்புல. இப்போ வடிவேலுலாம் ஒன்றும் பெருசாக ஒன்றும் இல்லை. அது படிக்கட்டில் உட்காரும்போது வணக்கம் சொல்லிட்டு போவான். அப்புறம் வடிவேலுக்கிட்ட நடித்து இன்றைக்கி வந்து பெரிய ரேஞ்சாகி ஒவ்வொன்று எல்லாருக்கும் நல்லது செய்வான், எல்லாருக்கும் நல்லது செய்வான். அது.
மறைந்த நடிகர் அண்ணன் போண்டாமணி என்ற கேதீஸ்வரன் அவருடைய மரணம் எங்கள் எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு வருத்தம், வேதனை. இது எல்லாருக்கும் சொல்கிற மாதிரி இல்லை. பொதுவாக எனக்கு அவரை பற்றி எனக்கு எப்படி தெரியும்னா, அவர் வந்து எம்ஜிஆரோட தீ தீவிர பக்தர். நானும் ஒரு எம்ஜிஆரோட மிகப்பெரிய ரசிகன். இலங்கையிலிருந்து வந்து மதுரையில் தங்கி அதுக்கப்புறம் நாடகம், சினிமான்னு வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷத்துக்கு மேலே மக்களை மகிழ்விச்சிருக்காரு. அவருடைய இறுதி காலங்களில் நிறைய கஷ்டப்பட்டிருக்காரு. நம்ம தென்னிந்திய நடிகர் சங்கம் மூலியமாக இன்னும் அவருடைய நண்பர்கள், நடிகர்கள், அண்ணா எல்லாருமே அவருக்கு நிறைய உதவி செஞ்சுருக்காங்க. இருந்தாலும் அவருடைய உடல்நிலை காரணமாக இன்றைக்கி அவர் மரணமடைந்த செய்தி எங்கள் எல்லாருக்குமே வருத்தமாக இருக்குது. அவருக்கும் அவரது குடும்பத்துக்கும் எங்களுடைய தென்னிந்திய நடிகர் சங்கம் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சுக்கிறோம். அவங்க அந்த குழந்தைங்க பார்த்தோம், அவங்களுக்கு ஏதாவது உதவி வேணுமான்னு கேட்டிருக்கோம். ஸோ இதனாலும் எங்கள் சார்பாக செய்கிறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம்.
இது வரைக்கும் தென்னிந்திய நடிகர் சங்கம் சார்பில் இருந்தோ பிற சங்கங்கள் சார்பில் இருந்தோ எந்த ஒரு உதவியுமே அவங்க குடும்பத்துக்கு இன்னும் வரல. சில நடிகர்கள்ட்ட இருந்து அவங்களுடைய மருத்துவ உதவிக்கு அந்த மாதிரி உதவியெல்லாம் பண உதவி கிடைச்சது. ஆனா பண உதவி இல்லாம அந்த அவங்களுடைய மகன் வந்து படிப்பை பதினொன்றாம் வகுப்புலயே நிறுத்த வேண்டிய ஒரு கட்டாயம்லாம் இருந்தது. ஏன்னா அந்த அளவுக்கு மருத்துவ உதவி எங்களுக்கு தேவையா இருந்தப்போ என்னோட படிப்பை வந்து பெருசா தெரியல அப்பாவோட மருத்துவ உதவிக்கு. அந்த அளவுக்கு அவங்க கஷ்-, க-, கஷ்டத்துல இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி.
இப்போ நீங்கள் சொல்கிற விஷயம் இப்போ தான் எங்களுக்கு தெரிய வருது. இதுக்கு முன்னாடி நடிகர் சங்கம் மூலியமாகவும் துணைத் தலைவர் பூச்சி முருகன் மூலியமாகவும் அவருக்கு நிறைய மருத்துவ உதவிகள் செஞ்சுருக்கோம். அது அவரே நிறைய பேட்டிகளை சொல்லியிருக்காரு, நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ நீங்கள் சொன்னதன் மூலியமாக அந்த பையனோட படிப்பு விஷயமா இப்போ நான் என்னோட இந்த விஷயத்த என்னுடைய ஆஃபீஸ் பேரருக்கு போய் நான் தெரிவிக்கிறேன். அந்த குழந்தைங்களுக்கு என்ன உதவி தேவைப்படுதோ அதை நாங்கள் செய்கிறோம். நாங்கள்.
நன்றி.